பரிசுச்சீட்டு நிறுவன அதிபர் மார்ட்டினின் வீடு, அலுவலகம், ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரி உள்ளிட்ட இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. கோவை துடியலூரில் பரிசுச்சீட்டு நிறுவன அதிபர் மார்ட்டின் வீடு, அலுவலகம் உள்ளது. நேற்று காலை அவரது வீட்டுக்கு வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கின் கீழ் சோதனை நடத்தினர். இதேபோல மார்ட்டினுக்கு சொந்தமான ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரியிலும் அதிகாரிகள் ஆய்வில் ஈடுபட்டனர். இதேபோல் சென்னையில் உள்ள மார்ட்டினின் மருமகனும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகியுமான ஆதவ் அர்ஜுனாவுக்கு சொந்தமான இடங்களிலும் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். இந்நிலையில் இரண்டாவது நாளாக இன்றும் கோவை, சென்னை ஆகிய இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். நடுவண் தொழில் பாதுகாப்பு படையினரின் பாதுகாப்புடன் நடத்தப்பட்டு வரும் சோதனை இன்று நிறைவடையும் என கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு மார்ட்டின் குழும நிறுவனங்களில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் முடக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.